சுவாமி, நானோ ஜாதியில் குயவன். அந்த ஆண்டவன் வீடு எங்களுக்கு எங்கே கிட்ட போகுது சுவாமி?
அப்பா, உன்னை நீ தாழ்த்திக் கொள்ளாதே. அவன் முன்பு உயர்ந்தவன் யார், தாழ்ந்தவன் யார்?
சுவாமி, அப்படியானால் அவனை காண ஏதாவது வழி உண்டா? அதற்கு ஏதாவது மந்திர தந்திரங்கள் இருக்கிறதா?
மகனே, அன்புதான் மந்திரமும் தந்திரமும். ஆருயிர்களுக்கு அன்பு செய், நீ அவனை காணலாம். பரதேசிகளுக்கு பச்சாதாபம் காட்டு, ஏழைகளுக்கு உதவு.
சுவாமி, நானோ பரம ஏழை. இந்த ஏழை இன்னொரு ஏழைக்கு உதவ முடியுமா சுவாமி? ஆண்டவன் என்னை அந்த பதவிக்கு வைக்கவில்லையே சுவாமி.
புத்ரா, ஏன் முடியாது? புழுவும் பூச்சியும் புலியும் சிங்கமும் செடியும் கொடியும் மலையும் நதியும் மனிதனுக்கு உதவும் போது, அடா மனிதனே, நீ ஒருவனுக்கு உதவ முடியாதா? அன்பா, ஒரு நாய்க்கும் இலை உண்டு, ஆனால் நமக்கில்லை. உண்ண இலையின்றி ஓடுமின்றி கையில் கவளம் வாங்கி தின்று காலங்கழிக்கும் ஆண்டிகளை நீ கண்டதில்லையா? அன்பா, நீயோ ஜாதியை குயவன், மண்ணோடு செய்து அவர்களுக்கெல்லாம் வழங்கி வரலாம். இதை உதவி இல்லை என்று சொல்கிறாயா?
சுவாமி, உங்கள் உத்தரவுப்படியே செய்கிறோம்.